நம்ம ஆனந்தி இருந்துட்டு இப்போ வெறித்தனமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில வின் பண்றதுக்காகவும், அது மட்டும் இல்லாம நம்ம அன்பு, அதுக்கப்புறம் மகேஷ் சார் இவங்களோட அந்த ஒரு நம்பிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்துறதுக்காகவும், அதே மாதிரி நம்ம இவங்க ஆனந்தியோட அக்கா இருக்காங்க இல்லையா, அவங்களோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காகவும் இந்த பணம் எந்த அளவுக்கு அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால வெறித்தனமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இப்போ நான் அந்த உஷா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 100க்கு மேல வந்து தைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பாராட்டிட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம நந்தினி, அதாவது நம்ம இவங்க இருக்காங்க இல்லையா ஆனந்தி, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 77 வந்து பீஸ் வந்து தைச்சிருக்காங்க காலையில இருந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுக்குறாங்க. அதாவது இந்த இடத்துல உஷாவுக்கு கீழே, அதாவது ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆனந்தி இருக்காங்க அப்படின்ற விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன உடனே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்குமே பயங்கர ஷாக் ஆக ஆரம்பிச்சிருது. ஏன்னா நம்ம ஆனந்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உடம்பு சரியில்லை, அதே மாதிரி இப்போ வந்து கையும் வந்து பார்த்தீங்கன்னா சரியில்லை, அவங்க மனசும் சரியில்லை, தலையும் சரியில்லை, எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு சரியா வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யல. ஆனா பட் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைராகியத்தோட இவ்வளோ முடிச்சிருக்காங்க அப்படின்னும் போது முடியறதுக்குள்ள கண்டிப்பா நம்ம ஆனந்தி ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அதே சமயம் ஆனந்திக்கு இப்போ அதாவது இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரொம்ப சந்தோஷமா இருந்த ஆனந்தி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சோர்வாகி அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு கீழே விழ ஆரம்பிச்சாங்க. அதை பார்த்த உடனே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தியை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட ஆரம்பிச்சாங்க. அதே சமயம் இப்போ ஆனந்தி இருந்துட்டு இந்த ஒரு போட்டி எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றது தெரிஞ்ச உடனே, அதாவது இந்த தண்ணி தெளிச்சு எழுப்பினதும் நம்ம ஆனந்தி இருந்துட்டு மொதல் வேலையா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த போட்டியை முடிச்சுட்டு தான் ஹாஸ்பிட்டல் போறதோ எங்க போறதோ நான் எல்லாத்தையுமே பண்ணுவேன். ஆனா இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேவலமா பேசிட்டு இருக்காங்க, இந்த போட்டியில ஜெயிச்சு இவங்களோட முகத்திரையை வந்து பார்த்தீங்கன்னா நான் கிழிக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஆனந்த் இருந்துட்டு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா பேசுறது மட்டும் இல்லாம மறுபடியும் போயிட்டு அந்த மிஷின்ல உட்காந்து அந்த கடவுளை வந்து பார்த்தீங்கன்னா கும்பிட்டுட்டு இப்போ அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.